அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி முனைவர் ஆ. திலகவதி. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, சிற்றிலக்கியங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ் மொழியில காணப்படக்கூடிய சிற்றிலக்கியங்கள் மொத்தம் தொண்ணூற்றி ஆறு வகைப்படும். அதில் சில இலக்கியங்கள் மட்டும்தான் கவிஞர்களுடைய உள்ளத்தையும் அறிஞர்களுடைய கவனத்தையும் பெரிதும் ஈர்த்திருக்கு. அந்த வகையில் ஒரு ஏழு நூல்கள் பற்றி நாம் பார்க்க போகிறோம். ஒன்று தூது. இந்த நூல் வந்து காதலர்கள் தங்களுடைய செய்திகளை பகிர்ந்து கொள்வதற்காக தோழியையோ அல்லது தோழனையோ ஆஹ் அனுப்பக்கூடிய நிகழ்ச்சி தான் தூது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து உலா. காப்பியங்கள்ல கதை தலைவன் வந்து தெருவுல வரும்போது அவனுடைய அழகை கண்டு பல்வேறு பருவத்து பெண்கள் வந்து ஆஹ் காமுறுவதாக பாடுவது உலா அப்படின்னு சொல்லப்படுது. பள்ளு அடுத்த நூல். மருத நிலத்துல உழவு தொழில் சார்ந்த பள்ளர்கள் இன மக்களுடைய வாழ்க்கையையும் அவர்களுடைய பண்பாட்டையும் அறிந்து கொள்ள ஆதாரமாக விளங்கக்கூடிய நூல் தான் பள்ளு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து பரணி. போர்ல ஆயிரம் யானைகளையும் ஆயிரம் ஆஹ் குதிரைகளையும் கொன்ற வீரனை புகழ்ந்து பாடுவதுதான் பரணி அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து குறவஞ்சி. குறவஞ்சி என்பதற்கு குறப்பெண் அப்படின்னு பொருள். தலைவனை நினைத்து தவிக்கின்ற தலைவிக்கு குறத்தி வந்து குறி சொல்வதாக அமைந்த இலக்கியம்தான் இந்த குறவஞ்சி. அடுத்து நாம பார்க்கக்கூடிய நூல் வந்து கலம்பகம். களம்னா பனிரெண்டு, பகம்னா ஆறு, பதினெட்டு உறுப்புகளை கொண்டு பாடப்படுவது கலம்பகம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நூல் வந்து பிள்ளைத்தமிழ். தெய்வங்களையும் மனிதர்களையும் குழந்தையாக கற்பனை செய்து பாடப்படுகிற இலக்கியம்தான் பிள்ளைத்தமிழ். நன்றி, வணக்கம்.